அடுத்து சுத்தானந்த பாரதியார் என்ற கவியோகி மகரிஷி என்னும் சிறப்பு பெயர் பெற்றவரை பற்றி காண்போம். 1897இல் பிறந்தவர். இவருடைய படைப்புகள் பாரத சக்தி மகாகாவியம் என்பது சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த காவியத்தை இயற்றியதற்காக கவிஞருக்கு, அதாவது கவியோகிக்கு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ரூபாய் 1,00,000 பரிசு வழங்கி பாராட்டியுள்ளது. அது மட்டுமன்று, ரவீந்திரநாத் தாகூரும் வாவேசு ஐயரும் இவரை மிகப்பெரிய அளவில் பாராட்டி போற்றினர். அத்தகைய ஒரு கவிஞர், சமய பொதுமை, சாதி மறுப்பினை பேணுகின்றவர். இவருடைய காலம் 20ஆம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய நூல்கள் சில: அருட்செல்வம், கவிக்கனவுகள், புதுயுக பாட்டு, கீர்த்தனாஞ்சலி, பாரத கீதம், வளையாபதி அகவல், கவிக்குயில் பாரதியார், சிலம்பு செல்வம், திருக்குறள் இன்பம் என 100க்கும் மேற்பட்ட நூல்களை பாடியுள்ளார். கவிதை, கட்டுரை, நாவல், மொழியாக்கம், நாடகம், தத்துவம், தெய்வீகம், கடிதம், இசை, வரலாறு என பல துறைகளிலும் தம்முடைய புகழை நிலைநாட்டியவர் கவிஞர் சுத்தானந்த பாரதியார் அவர்கள். இவர் ஆத்ம சோதனை என்ற நூலை எழுதி தன் வரலாற்று நூலாக வெளியிட்டார். பாரத சக்தி மகாகாவியம் என்ற நூலுக்காக ராஜாஜி விருதை பெற்றவர். ஏழைப்படும் பாடு மிகச்சிறந்த இலக்கியமாக கருதப்படுகின்றது. அகல் என்பது மற்றும் வளையாபதி இவை இரண்டும் மொழிபெயர்ப்பு நூல்களாக கருதப்படுகின்றது. கீதாஞ்சலி என்ற நூலையும் வெளியிட்டுள்ளார். மீண்டும் அடுத்த வகுப்பில் புது கவிதை கவிஞர்களை காண்போம். நன்றி, வணக்கம்.